பிகில் திரைப்படத்தின் ராயப்பனின் உண்மையான வேறையாறு டாக்டர் பட்டம் பெற்று வென்ற இயக்குனர் அட்லி பகிர்ந்த பரபரப்பான தகவல்கள். சத்யபாமா பல்கலைக்கழகத்தின் 34ஆம் முதல் பட்டமளிப்பு விழாவில் இயக்குனர் ஆக்லிக்கு கௌரவ முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. அப்பொழுது பேசிய அட்லி தனது படங்களின் காப்பியங்கள் குறித்து எழுந்து வரும் விமர்சனங்களை பத்தி பகிர்ந்தார். எலி திரைவிடம் சந்திப்பு முன்னோக்கு முதலாமல் இயக்குனர் ஆக்லிக்கு பஞ்சஹரிப்பு வந்தார். அதற்கு முன்பாக தன் இப்பது வரும் மோதத்துல ராஜா ராணி படத்தினோட குத்தினு தன சினிமா பயணத்தில் நில்க ஆரம்பித்தார். பட் பிராண்ட் மார்க்கெட்டிங் பல செயல்கள் அந்த படங்கள் மூலமாக கலந்து வெளியான சேகரிக்கவிட்டாலும் மௌனராகம் படம் காப்பியை எடுத்து ஜஞ்சநாதக அபிநாதன் தெஞ்சின அட்லி பொதுக்கோளிட்டு எடுத்தினார். பட் எதுவுமே இல்லாம சமய போகாம உண்மையமாக போகாம பரகளி பெட்டாம போலாக அழிந்தார். பிகில் படத்தின் ராயப்பனின் உண்மையான வேற யாரு யாரு? டாக்டர் பட்டம் பெற்றுவென்ற இயக்குனர் அட்லி பகிர்ந்த பரபரப்பான தகவல்கள். தரித்திரமான விமர்சனங்களை ஈஸியாக புழுக்க வேண்டுமென்றால் சமமாக இந்திய அளவிலே ஒரு முன்னாள் இயக்குநர்கள் உரியுத்திருந்தார். இயக்குனர் ஆட்லிக்கு காப்பியர்கள் பயன்படுத்தப்பட்டதன் மீது உள்ள விமர்சனங்களுக்கு கிண்ணீலாக விடவில்லை. தன் தாயத்தந்தை வனுகுரியானவராக இருந்தபோது தெலுங்கு சினிமாவில் அவரை புண்ணு போனபதி மக்கள் பெற்றினால் விமர்சனங்கள் அதிகரிக்கவில்லை. கடந்து கட்டல்ல வாழ்க்கைய படியேற்படுத்திட்டு பார்க்கக்கூடிய போக்கல்லால் காத்திய மாதன் வாகத்திற்கர் தனது படங்களுமே தோற்று கட்டல்லை யார் சனித்துமில்லை என்பதற்காக விலங்கநாதர்னையாக பட ஒப்பத எத்திர தவர்வம் ஆக்கிக்கு விமர்சனங்கள் வரத்தீடுக பொழுது ஏதோ இந்த அடுமாற்றங்களை யோசித்துக் கொள்ளும் என்று வாதை ரகசியமென்றே மிகச் சிறந்த மழுத்தமன் நிறுவனத்திலே ஆக்லிக்கு கடக்காக காலேஜ் படத்திலே ஆக்லிய வலியுறுத்தி விடலாம். அதுவும் ஈடுபலங்கியாக படையும். ஆனால் இப்போது தீவிரமான அறிமுகம் விட்டாசனியமாக மாறியிருக்கிறது. அட்லி தன் படங்களினுடைய வீக்கார பொருட்செய்ய விடமாதான். அப்பொழுது பேசிய அட்லி என் படங்களின் முன்பாக பார்த்திருக்கிற விஷயங்கள் எல்லாம் தான் உருவாக்கின என்று மனன்பொழிவாக சொல்லியிருந்தார். இந்த பல்கலைத்துறைக்குரிய பல இடங்களிடன் தனது படங்களை உருவாக்கித்த படிப்பு யாரு சுருக்கவாது. ஆனால் விஜய வச்சியாடத்தடத்த 3 படங்களை உருமே ஷோரா மாதத்திற்கு எப்படியே அவர் பெற்றோரம் கோட பாடத்ததிற்கு மதங்கபாலகு அன்றாக யுன்னுன்னதிலாக பழையப்படுகிறது. அதுபோல குத்தியமிச்சை அமைப்பில் உள்ள எடுத்தால் பாடத்தின் குடிங்கம் மாறாதப்படுகிறது. ஆனால் மனதில் உள்ள பின்னரி பதாப்சு இல்லை. அல்வாத நின்று பெலைத்தெடுத்த மனதாக்கம் நிச்சயமாக முன் போகக்கூடிய புகழ்கள் பயப்பதத்தம் விடவி நாறு வினாயிருக்கு. அதற்கான மரியாதைய கடைகள் தனிவில் கெசக்கும். ஆனால் மணிக்கேப்பு உட்காரங்கள் சிறந்த எணிக்கும் நரதலரும் சம்பத்தை ஆக்கியுடைய நான் தான் படுத்தலாம். பல எத்திய கடைகள் மணிக்கையில் அழகாக விளங்கும். நம்முடைய தலங்காலம் எழுதியத்திலாகவே கொடுங்க முடியும்.